நீங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சியில் ஹீரோ என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு தான் சனியானவர் வருகிறார் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பதட்டம் ஏற்படும், கூடா நட்பு கேடு விளையும், தேக ஆரோக்கியம் துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியத்தை பாதிக்க வைக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். எனவே குடும்பத்தில் மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வாகனங்கள், இரவு நேர பயணங்கள் தவிர்த்து கொள்வது, அவசியமான பயணங்கள் போங்கள். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிதற்காய் உடைத்து விட்டு போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, தாயார் வழிபாடு, அனுமன் வழிபாடு, அனுமன் சாலிசா கேட்பது மிக மிக முக்கியம். தேகாரோக்கியம், வயிறு, மலக்குடல், சிறுநீர் பாதை, முதுகு தண்டுவடம், கால் முட்டு வலி, இதயத்தில் ஏற்கனவே நாற்பது வயது கடந்தவர்கள் இதய பரிசோதனை செய்து கொள்வது கும்பத்திற்கு மிக முக்கியம். ஏற்கனவே இதயத்தில் பாதிப்பு இருந்த கும்பராசிக்காரர்களுக்கு மீண்டும் அதே இடத்தில் பாதிப்பு வரக்கூடிய அமைப்பையும் இந்த சனியானவர் ஏற்படுத்துவார். எனவே அலட்சியப்படுத்தாதீர்கள். ஊரில் இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யாதீர்கள். கவனமாக இருப்பது முக்கியம். வாகனத்தில் உங்கள் டிரைவர் ஓவர் ஸ்பீடு போட்டாலும் ஐயா சாமி நீ நில்லு, நான் பஸ்ஸிலே வரேன் என்று இறங்கி கொள்ளுங்கள். அவர் ரொம்ப நல்ல டிரைவரு, அவருக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேலைக்காகாது. ஒரு சின்ன கல் இல்லை சின்ன நாய் வந்து பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். வேக லிமிட்டுடன் போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு மிக மிக முக்கியம். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம், வாகனத்தில் ஸ்பீடு வேண்டாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.